வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்கப் போகிறது. இந்த ஆண்டிற்கான பொது பலன்கள், அதாவது பனிரெண்டு ராசியினருக்கும் மட்டுமல்லாமல் பொதுவாக உலகத்தில் நாட்டில் நடக்கப் போகக்கூடிய முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். அதாவது எண்ணியது நடக்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த அளவுக்கு உதவி செய்யும், ஆண்டு எப்பொழுது பிறக்கிறது, நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபக்ரூத் வருஷம், அதாவது இந்த ஆண்டு பிறக்க போகிறது இல்லையா, அதோட நேம் தட்சிணாயனம் ஹேமந்த் ரிது மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி பின்னிரவு, பதினாறாம் தேதி முன்னிரவு, ஜனவரி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமையும் கிருஷ்ணபட்ச பஞ்சமியும் மக நட்சத்திரமும் பிருத்தி நாம யோகமும் கௌலவ கரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை இரவு பனிரெண்டு மணிக்கு கன்னியா லக்னத்தில் ரிஷப நவாம்சத்தில் மகர திரிகோணமும் கொண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்கப் போகிறது. மக நட்சத்திரம் சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. பிறக்கும் புத்தாண்டில் அனைவரும் சீரும் சிறப்புடனும் ஆயுசுடனும் ஆரோக்கியத்துடனும் அனைத்து விதமான நன்மைகள் பெறவும், திருமணம் போன்ற மிக முக்கியமான விஷயங்கள் கைகூடி வரவும், சந்தான பாக்கியம் அதாவது புத்திர பாக்கியம் கிடைக்கவும், நல்ல வேலை கிடைத்து நன்கு வாழ்க்கை அமையவும், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளவும், வீடு மனை வாகனம் அமையவும் ஆண்டின் தொடக்க நாளில் இறைவனை திருக்கோவில்களில் சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இந்த ஆண்டு சிவனுக்கும் vinayagar க்கும் உகந்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அதாவது மண்ணில் வாழக்கூடிய மக்களுக்கு எல்லா விதமான பொன்னும் பொருளும் யோகமும் செல்வாக்கும் சொல்வாக்கும் கிடைக்க இந்த நாள் மிக முக்கியம். கன்னியர்களின் கவலைகள் தீரவும், காளையர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைத்திடவும், எண்ணிய காரியங்கள் எளிதில் நிறைவேறவும், தைரியஸ்தானத்தில் இருக்கும் லக்னாதிபதி புதனுக்கு உகந்த தேவதையான ஸ்ரீமன் நாராயணனையும் மகம் நட்சத்திரத்துக்கு உகந்த தேவதையான vinayagar ஐயும் வணங்கி வர எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும். புத்தாண்டின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது உலா வரும் நவக்கிரகங்களும் சாரபலத்தின் அடிப்படையில் சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில்தான் கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. அதாவது கன்னி லக்னத்தில் தைரியஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், சுகஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவானும், சப்தமஸ்தானத்தில் ராகுவும், அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்தில் குருவும், விரயஸ்தானத்தில் சந்திரனும் என கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் ஆண்டு பிறக்கிறது.
அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதன் கூட்டுத்தொகை எட்டு. அதாவது சனியின் ஆதிக்கம் பெற்ற எண் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எட்டு என்பது ராகுவோட ஆதிக்கமும் பெற்ற ஒரு எண் தான். துர்க்கைக்கும் வராகி தேவிக்கும் உகந்த எண் இந்த நான்கு. ஆண்டு பிறக்கும் நேரத்தில் லக்னாதிபதி புதன் தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். லக்னாதிபதி புதன் தைரியஸ்தானத்தில் சுயசாரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்ன தொழில் அதிபதி புதனும் பஞ்சம ரணருணாதிபதி சனியும் கேந்திர பலம் பெற்றிருக்கிறார்கள். குடும்பாதிபதி பாக்கியாதிபதி சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தொழில்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலும் தைரிய அஷ்டமாதிபதி சாரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். தொழில் வளர்ச்சி நன்கு இருக்கும். நாட்டில் பங்கு சந்தைகள் நல்ல வளர்ச்சி காணும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் மெல்ல மெல்ல விலகும். இந்த ஆண்டு நடைபெறும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நாட்டின் பொருளாதார நிலைமை உச்ச நிலைக்கு செல்லும். ரியல் எஸ்டேட் துறை படிப்படியாக முன்னேற்றமடையும். அதிகமான திருமணங்கள் நடைபெறும். குழந்தை பிறப்பு விகிதம் அதிகமாகும். பல கோவில்களும் நன்கு புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறும். அரசாங்கம் ரீதியாக பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். இந்தியாவிற்கு வெளிநாடுகளிலிருந்து அதிகமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இராணுவம் பலம் பெற்று நாட்டை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் மிக சிறப்பாக இருக்கும். மழை வளம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமையும். இந்த ஆண்டை பொறுத்தவரை முக்கியமான கிரக பெயர்ச்சிகளும் இருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோமானால் குரு பெயர்ச்சி இருக்கிறது. நிகழும் மங்களகரமான இந்த ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை அன்று குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையால் கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையால் விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையால் மகர ராசியையும் பார்க்கிறார். இந்த வருடம் சனி ராகு கேது பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. ஆக குரு பெயர்ச்சி முக்கியமாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனியின் ஆதிக்கத்தில் இருந்தாலும் கூட மிகப்பெரிய நல்ல பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறது. இனி அடுத்த பதிவுகளில் பனிரெண்டு ராசிகளுக்குமாக தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பலன்களை பார்ப்போம். இது ஒரு பொது பலன். அதாவது ஆண்டு எப்பொழுது பிறக்கிறது, பிறக்கக்கூடிய ஆண்டு எப்படி என்னென்ன செய்ய போகிறது என்பதை பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.